குழந்தைய அனுப்பி விடணும். ஆன் பண்ண.
ஆன் பண்ணிட்டேன். நீ சொன்னல.
ஆன் ஆயிடுச்சா? சரி. First standard first lesson my pet. My பெட்னா என்னம்மா? செல்லமாக இருக்கிற ஒரு பூனையோ நாய்க்குட்டியோ ஒரு முயல் குட்டியோ நம்ம செல்லமாக வளர்ப்போம்ல, இப்படிக்கா உட்காந்துக்கோ, அதுக்கு பேர் என்னது? பெட்டுன்னு அர்த்தம். செல்லமாக வளர்க்குறது, அதுக்கு பேர் என்னது? பெட்டு. My பெட்டில் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Valli meets friends on the way. Valli என்ன பண்ணுறா? போயிட்டே இருக்கா. ஆன் the வேல போகிற வழியில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் போகும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி அவள் வள்ளி வந்து பார்க்குறா. அப்போது hi Chittu, meet my friends Ahmed and Andy. அப்போது சிட்டுவையும் கூட கூப்பிட்டு போகிறா. சிட்டு வந்து பெட் அனிமல், பெட்டுனா செல்லமாக வளர்க்குறா அவள். சிட்டுவை கையோட கூப்பிட்டு போகும்போது அவளோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வரா? அகமதும் ஆண்டியும் வராங்க. அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறான். சிட்டு இவங்க வந்து அவங்க அப்பாவை பாரு அம்மா, அவங்க அப்பான்னு பாருமா. சிட்டுவும் அப்படிங்க போய் பாரு. சிட்டு வந்து அகமதும் ஆண்டியும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது ஒரு 2 நிமிஷம் இருமா, முடிச்சு அனுப்புறேன்னு சொல்லுவான். இன்ட்ரடியூஸ் பண்ணி ரித்தன் எங்க பாருமா. இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும்போது ஹாய் வள்ளி, அவங்க என்ன சொல்றாங்க? ஹாய் வள்ளி. இப்போ நம்ம சொல்றோம்னா ஹாய் ரித்தன்யான்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஹாய் வள்ளின்னு சொல்றாங்க. யாஸ் who is this அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சிட்டுவை பார்த்து, இங்க பாருமா, இந்த சிட்டுவை பார்த்து who is this கேட்குறாங்க. Who is திஸ்னா தமிழ்ல என்ன? இவங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவ யாரு? வள்ளி என்ன சொல்றா? This is Chittu. This is சிட்டுனா இவங்க பேர் Chittu. She is a kid. அவ ஒரு குழந்தை. லக்ஷணா மாமா, அவ ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ண சொல்லுவான். அவ ஒரு குழந்தை.
சொல்லிட்டேன்.
She climb and jumps. கிளைம்ப்னா என்னது? மரத்துல குரங்குலாம் அனுமான்ஸ்லாம் மேலே ஏறுறாங்க பாத்தியா? கிளைம்ஸ்னா மேலே மேலே ஏறுறது, ஜம்ப்னா தாவறது. அந்த மாதிரி she eats cross. புல் இருக்குல்ல, புல்லை தான் அவ சாப்பிடுவா. She eats bananas. வாழைப்பழம் இருக்கு இல்லையா, வாழைப்பழத்தை சாப்பிடுவாங்க. லீவ்ஸ் அண்ட் ரூட்ஸ், இலைகள், அதுக்கப்புறம் வேர்கள் எல்லாத்தையுமே இந்த சிட்டு வந்து சாப்பிடுவான்னு அகமதுக்கும் ஆண்டிக்கும் வள்ளி சொல்றா. சொல்லி முடிச்ச உடனே அவங்க பேர்ட்ஸு, சன், இதெல்லாம் இது படிச்சோம் இல்லையா? கிளவுட்ஸு, பீஸு, இந்த yellow flower, red flower, cat, 2 ஸ்குரில்ஸ்னா அணில், 5 டாக்ஸு, ஃப்ராக்ஸு, ரேட்ஸ், ரேட்ஸ்னா எலி, ஃப்ராக்ஸ்னா தவளை, டாக்ஸ்னா நாய், கேட் பூனை, ஸ்குரில்னா அணில், சூரியன், கிளவுட்ஸ்னா மேகங்கள் சொன்னேன் இல்லையா, பீஸ்னா வண்டு. அப்புறம் வேற என்னமா இருக்கு? இது எல்லாத்தையுமே வந்து சிட்டுவும் வள்ளியும் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே அந்த ஃபாரஸ்ட்லேருந்து ஜாலியாக கிளம்பிடுறாங்க. ஸோ I can டூனா என்ன அர்த்தம்? என்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. What is your name? First question என்னமா?
What is your name? என்ன எழுதணும் நம்ம? My name is எழுதணும். என்ன நம்ம எழுதணும் நம்ம? My name is, my name is, நான் பேர் மட்டும் எழுதி போடுறேன். My name is, அந்த பேரை நம்ம எழுதி முடிச்சிடணும். Second, who is Valli's pet? Who is Valli's pet? வள்ளியோட bed யாருமா? வள்ளியோட பெட்டு யாருமா? வள்ளிக்கு யாருமா ரொம்ப பிடிக்கும்? வள்ளிஸ், இப்படியே ஆன்சர் எடுத்து எழுதணுமா? Valli's pet is VALLIS, Valli's pet, PET pet இருக்கா? இந்த IS எழுதணும். Is Chittu, CHITTU, சிட்டுன்னு எழுதிடணும். அடுத்து தேர்ட்ல என்ன எழுதணும்னா, which flower do Valli, which flower will, which flower do Valli and Chittu see? Valli and Chittu see. See என்ன flower? Yellow and YELLOW, yellow and red colour flower, red colour flower Chittu and Valli see. Chittu and Valli see. புரிஞ்சிச்சாப்பா Rithanya? And Valli see. என்னென்ன பார்க்குறாங்கன்னா இந்த ரெட் கலர் பூவையும் எல்லோ கலர் பூவையும் அவங்க பார்க்குறாங்க. So very simple friends, thank you. Off பண்ண பாப்பா, இதை மட்டும் எழுதிடுமா. My name is ரித்தன்யான்னு எழுதிடுங்க.
அப்பா 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுறோம் அப்பா.
ஆ ஆ ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.